We are land ப்ரமோட்டர்ஸின் வெற்றி படைப்பான கமுதக்குடி மீனாட்சி நகர் வெற்றி விழா.
ஸோ என்னோட பயணம் ஃபுல்லாவே சன் டிவில மட்டும்தான் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க என்னை விட்டதே கிடையாது. ஆதித்யால ஆங்கர் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சன் டிவி திருமதி செல்வம், இந்த மாதிரி நிறைய சீரியல் சன் டிவில தான் பேர் சொல்ற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் போயிருக்கு. ஸோ இப்பயும் கடைசியா சுந்தரி, இப்போ நெக்ஸ்ட் இன்னொன்னும் சன் டிவிக்கு தான். ஆமா, ஸோ கண்டினியூஸா
புகழ் மென்மேலும் வளரும்.
Thank you sir, thank you.
எங்களுடைய ஏன்னா உலக நாயகன் அந்த மண்ணிலிருந்து உங்களை வாழ்த்துறோம்.
என்னோட உயிர் நாயகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து உலக நாயகன் சாரோட ஃபேன் தான். என் வீட்டுல ஹஸ்பண்ட் சொல்லும் போது அதான் சொல்லி அனுப்பிச்சாரு, நீ போறது உங்க உயிர் நாயகனோட ஊருக்கு தான் அப்படின்னு.
அவர் மட்டும் உலக நாயகன் கிடையாது, இங்க உள்ள அனைவருமே நாங்க உலக நாயகர் தான்.
அத இப்ப பார்த்த உடனே தான் சார் தெரிஞ்சது. இல்ல சைலண்டா நீங்க எல்லாம் உலக நாயகனா வளர்ந்துட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
இயற்கை இயற்கை எங்க மண்ணுக்கு கிடைச்ச ஒரு பெருமையான விஷயம்.
ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி அந்த மண்ணோட பெருமையா என்னன்னு தெரியல.
ஏன்னா ராமநாதபுரம் பொழுது இந்தியாவை உலக அப்படிங்கிற அப்துல் கலாம் பிறந்த மண்ணு, அதோட எங்க மண் பரமக்குடி மண்ணு. அது மாதிரி
அது மாதிரி உங்க ஊருக்கு பக்கத்துலதான் ரமண மகரிஷியோட ஊரு இருக்கு போல இருக்கு.
அந்த ரமண மகரிஷி நாங்க போற வழிதான், எங்க அருப்புக்கோட்டை போற வழியில தான் நாங்க அதை அவரை டெய்லி போயிட்டு இருக்கோம். அதுக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுதான் அதுதான். சோ என்ன அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. சோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்குமே உமன்ஸ் டே வாழ்த்துக்கள். நீங்க எல்லாருமே சிங்க பெண்களா தான் தெரியுறீங்க இப்போ, இல்லையா? ஆமா. சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் சென்னையில வந்து எனக்கு ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. நாங்க தனியா இடம் வாங்கி தான் வீடு கட்டணும். ஆஹ் ஏன் இந்த மாதிரி ஊர்ல இல்லாம போயிட்டோமேன்னு இப்ப நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க எல்லாம் ரொம்ப சீப்பா கிடைக்குது, நிறைய இன்வெஸ்ட் பண்ண முடியும். சார் சொல்ற மாதிரி இன்னைக்கு வாங்கி போட்டுட்டோம்னா ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா பசங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம ஏன் இந்த மாதிரி ஊர்ல வந்து பிறக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பா வருது சார்.
ஒரு நீங்க ஒரு வீடு சொன்னீங்க பாத்தீங்களா, குறைந்தபட்சம் கிராமத்துல வீடு, நகரத்துல வீடு, எல்லாரும் எல்லாருக்குமே அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா ரெண்டு வீடு மூணு வீடு இருக்கும் வீடு.
புரியுது புரியுது.
ரைட். இங்க சுப்ரா சார், இவர் இவர் பாத்தீங்கன்னா இவர் அருமை சகோதரர் சுப்ரா சார். அவரு டிரான்ஸ்போர்ட் ஒர்க் பண்றாரு, ஒரு ஆறு ஏழு வச்சிருக்காரு, ரெண்டு மூணு வீடு வச்சிருக்காரு. அந்த மாதிரி எல்லாருமே சென்னை வாழ் மக்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமம் ஆனா எங்க மக்கள் சரிங்களா, கிராமத்துல ஒரு வீடு, இங்க ஒரு வீடு, சரிங்களா, அது வீடு முழுக்க ஏசி, அப்படிலாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க.
கண்டிப்பா. சோ ஃபியூச்சர்ல நானும் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. Thank you sir, thank you. இல்ல என்னன்னா சி நம்ம வாழ்றோம்னு இல்லாம நம்ம கூட இருக்கிறவங்களையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு யுக்தியை நீங்க கையில எடுத்திருக்கீங்க.
ஏன்னா அஹ் எந்த தொழிலுமே உங்க ப்ரொஃபஷனலா இருக்கலாம், எந்த ப்ரொஃபஷனலா இருக்கலுமே அஹ் அவங்க மட்டும்தான் அதை வாங்குவாங்க, அது வாழ முடியும். ஆனா எங்க ப்ரொஃபஷனல் பொறுத்தவரைக்கும் நாங்களும் வாழ்றோம். இங்க கீழே இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களை சந்தோஷப்படுத்தி, சரிங்களா, அது மாதிரி ஒரு ரியல் ஹீரோ. மக்கள் வந்து எப்படின்னா, அஹ் உண்மையான ஹீரோ, நீங்க ரியல் ஹீரோ.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி சென்னையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கிடையாது. ரியல் எஸ்டேட்ஸ் இருக்கும், பட் வருவாங்க, அவங்க வேலையை முடிக்கணும் போகணுமே தவிர அடுத்தவங்கள வந்து இது பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களோட இதை எப்ப சென்னைக்கு கொண்டு வர போறீங்க?
எங்களை ப்ரொமோட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்பதான் நாங்க இங்க இந்த இந்த ஊர்ல டிஸ்ட்ரிக்ட்ல ஆரம்பிச்சோம்.
ஓகே.
ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. இப்ப மதுரையில கால் பதிச்சிருக்கோம்.
சூப்பர்.
ஆஹ் இனிமே எப்படி இருக்கும்னா எங்களுடைய அந்த ப்ரொமோட் பண்ற விதம் பார்த்தீங்கன்னா ஒன் டே சேல்ஸ், ஒரே நாள் ஒரு லீடர் ஒரு பிளாட் அப்படிங்கிற விஷயத்த ஆயிரம் பேர் வச்சு அந்த நிகழ்ச்சி. இப்ப இந்த கூட்டத்தை பாக்குறீங்கல்ல, அடுத்த ப்ரோக்ராம் நான் வந்து மார்ச் முப்பதாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் மதுரை ஆஹ், திருநகர் ஐந்தாவது ஸ்டாப் வச்சிருக்கேன்.
கண்டிப்பா. சூப்பர்.
அன்னைக்கு ஒரு ஆயிரம் பேரோட அந்த ஆயிரம் பிளாட்டை சேல்ஸ் பண்றோம். அந்த மாதிரி யுக்தி தான் கைவிடுறோம். விரைவில் அந்த அழைப்புக்கு முதல் தொகுப்பாளர் தொகுப்பாளியாக நீங்க வருவீங்க. அதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது.
Thank you, sir. Thank you.
அதற்கு எனக்கு வளவன் சார் வந்து எப்பவுமே உறுதுணையா இருப்பாரு.
Thank you.
ஏன்னா எங்களுடைய மகிழ்ச்சியில சந்தோஷப்படக்கூடிய யாருன்னா, அன்னைக்கு நாங்க ஆபீஸ்ல உட்கார்ந்து அஞ்சாவது பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம், அவருடைய மனிதர் கிடைக்கிறது பெரிய விஷயம். அவருடைய கேரக்டர் எப்படின்னா எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கணும், அந்த மகிழ்ச்சியை பார்த்து ரசிச்சு நான் அதுல நான் தான் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு வளவன் சார் மிகப்பெரிய பாராட்டு, அவருடைய ஒரு மகிழ்ச்சியா சரிங்களா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா நான் சொன்ன மாதிரி சென்னையில ஏதாவது ஒண்ணு ஆரம்பிங்க சார். அங்க முதல் புக்கிங் நானா இருப்பேன் சார். அங்க வந்தா இப்ப வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நீ சொல்ற மாதிரி இவங்களெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்ப எங்களெல்லாம் பார்த்தா ஓ இவங்க பெரிய ஆள் போல இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஒண்ணும் இருக்காது, காலி டப்பா தான். ஆனா அவங்கள பாருங்க ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க, பட் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஆஹ் அதுதான். அப்ப சொன்ன மாதிரி தான் நீங்க மட்டும் வளரல, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வளர்த்துட்டு இருக்கீங்க. சோ இந்த பணி வந்து இன்னும் நிறைய சார் சொன்ன மாதிரி ஒரே இடத்துல ஆயிரம் பிளாட்டு, ஆயிரத்தி இருநூறு பிளாட் இந்த மாதிரி வித்துட்டு இருக்காங்க. ஒரே ஆளே எல்லாத்தையும் வந்து விற்க வைக்கிறதும் நீங்க சம்பாதிக்கிறதும் அவங்க சந்தோஷப்படுறதும் இந்த பணி வந்து இன்னும் மேல மேல நீங்க எல்லாருமே தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன். விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் இருபத்தி ஏழாவது வெற்றி படைப்பான கமுதக்குடி மீனாட்சி நகர், கமுதக்குடி மீனாட்சி நகர் வெற்றி விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க ஆல்மோஸ்ட் எல்லாமே புக் ஆயிடுச்சு இல்ல சார்? இன்னும் நாலே நாலு தான் இருக்குன்னு சார் சொல்லிட்டு இருந்தார், அதுவும் முடிஞ்சுது. சோ இங்க ஓவராலா மொத்தம் எத்தனை பிளாட் சார்? ஐம்பத்தி ரெண்டு பிளாட்டுமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நிஜமாவே இது கேட்க சந்தோஷமா இருக்கு. என்னன்னா சென்னையில இப்படி எல்லாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப டஃப் ஒரு இடம் விற்கிறதுங்கிறதும் வாங்குறதுங்கிறதும் கனவு தான் அங்கெல்லாம். பட் இங்க நீங்க ஜஸ்ட் லைக் that அப்படி டக்குன்னு இப்படி போய் இப்படி வரலாங்கிற மாதிரி எல்லாருமே வீடு வாங்குறீங்க. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கான உழைப்பை நீங்க போடுறீங்க, அதுக்கான பிரதிபலனை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம டீம் லீடர்ஸ் அனைவருக்கும் வாடிக்கையாளர்கள் அவங்க எல்லாருக்குமே விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை வந்து நாங்க எ- எங்களோட சார்பா நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன் சார்? ஸோ நம்மளுடைய விஆர் லேண்ட் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீனாட்சி நகர் வெற்றிகரமான விற்பனைக்கு உறுதுணையாக இருந்த நம் டீம் லீடர்ஸ் அனைவருக்கும் அரங்கம் அதிரும் கைத்தட்டலை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மீனாட்சி நகர் வெற்றி விழாவில் விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் புதிய நகர்களான அருப்புக்கோட்டை, காணா விளக்கு, குபேரன் நகர் புதிய அறிமுகம் செய்கிறோம். ஸோ காணா விளக்குல குபேரன் நகரை வந்து புதுசா நாங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம அருப்புக்கோட்டை காணா விளக்குலேயே அண்ணா நகர் புதிய அறிமுகம் செய்கிறோம். ரெண்டு பிளாட்டையுமே இப்ப நான் பார்த்துட்டு தான் வந்தேன். ரொம்ப சூப்பரா இருந்தது. அதுவும் மெயின் ரோட்லயே இருக்கு. நான் நினைச்சேன், நாங்க போகும்போதே நினைச்சேன் சார், இதெல்லாம் டப்பு டப்புன்னு வித்து போயிடுமே, இது எப்படி இவ்வளவு நாள் சும்மா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். பட் இப்பதான் தெரியுது நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க இப்பதான். சோ அதுவும் சீக்கிரம் முடிஞ்சிடும் சார். ஆமா சார். அப்புறம் பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டை காணா விளக்குல ஸ்ரீம் நகர் ஸ்ரீம் நகர் மற்றும் ஸ்ரீ கணபதி முருகன் நகர் அறிமுகம் செய்து அதில் புக்கிங் செய்யும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் எழுநூறு மெகா பம்பர் பரிசுகளும் வழங்குகிறோம்.
Super super super
super sir. அந்த எழுநூறு மெகா பம்பர் பரிசு இப்ப நான் படிச்சேன். ஆமா, இதுல என்னன்னா நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சார். இதுல வந்து முதல் பரிசு எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன். நானும் வேணா குலுக்கல் எழுதிட்டு போயிடுறேன். என்ன முதல் பரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிளாட்டா, ஒரு பிளாட்டு, ஒரு பிளாட் கொடுக்குறாரா ஃப்ரீயா. ஸோ நான் வந்து குலுக்கல்ல என்னோட பெரிய கொடுத்துட்டு போலான்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாம் பரிசு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம். அப்புறம் மூன்றாம் பரிசு பாத்தீங்கன்னா நாலு கிராம் தங்க காசு. நான்காம் பரிசு இரண்டு கிராம் தங்க காசு. ஐந்தாம் பரிசு பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்க காசு பத்து பேருக்கு. ஒரு கிராம் தங்க நாணயம் வந்து பத்து பேருக்கு. ஆறாம் பரிசு பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து கிராம் தங்க நாணயம், அதுவும் பத்து பேருக்கு. ஏழாம் பரிசு சாரி வெள்ளி நாணயம். ஏழாம் பரிசு பதினைந்து கிராம் வெள்ளி நாணயம், அதுவும் பத்து பேருக்கு. யார் இப்ப சொன்னது வெள்ளி நாணயம்? மனப்பாடமா பண்ணி வச்சிருக்கீங்களா சார்? அதுதான். அப்ப நான் இதை சொல்லவே வேணாம், இருந்தாலும் நான் சொல்லுவேன். ஆமா. சோ ஏழாம் பரிசு வந்து பதினைந்து கிராம் வெள்ளி நாணயம் பத்து பேருக்கு. எட்டாம் பரிசும் பத்து கிராம் வெள்ளி நாணயம் நூறு பேருக்கு. இது எல்லாமே மதுரையில நடக்குதா சார்?
மதுரை திருநகர். ஆ.
ஓகே. இது எங்க சார் எழுதி கொடுக்கணும் குலுக்கலுக்கு?
இப்ப எழுதி
இப்ப கொடுத்தணும். முதல்ல நான் கொடுத்துறேன் சார்.
சூப்பர், டன் டன்.
யாரும் கொடுக்கல இன்னும்?
போயிட்டு இருக்கு.
அடுத்ததா அது வந்து மார்ச் முப்பதாம் தேதி மதுரையில திருநகர் விஆர் மஹால்ல பம்பர் பரிசு உங்க எல்லாரோட முன்னிலையிலயும் அது நடத்தப்படும். ஸோ உங்க கண்ணு முன்னாடி தான் சார், நீங்க அப்பவே சொன்ன மாதிரி கெடா விருந்தோடவா?
கிடா விருந்தோட
Wow, super super. So நீங்க எல்லாரும் அந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் கேட்டுக்கிறோம். இங்க நீங்க புக் பண்ண அத்தனை பேருக்குமே உங்களுடைய சார்பா எங்களுடைய சார்பா ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்களே கொடுங்களேன் பாப்போம். ஸோ நம்ம விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அவங்களுடைய வெற்றி படைப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வாட்டி பார்த்துடலாம். Meenakshi Nagar, solar city, new V I P city, hi-fi city, Vazhuthur V I P city என அனைத்து வீட்டு மனைகளையும் விற்பனை செய்யது. நமது விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த நம் டீம் மெம்பர்ஸ் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நம்ம கம்பெனியோட ஒவ்வொரு டீம் லீடர்ஸும் நம்மளுடைய கம்பெனியை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுடலாம் சார்.
வாங்க ராயல் அணி தலைவர் வாங்க செல்வராணி மேடம், எப்படி என்ன ஃபீல் பண்றீங்க?
உங்க டீமோட பேர் என்ன?
Royal team.
Royal team பாத்தீங்களா சார், பேர்லயே ராயல் எப்படி பாருங்க. ஆ? சரி, உங்க சார்பா நீங்க எத்தனை பிளாட் முடிச்சிருக்கீங்க? எல்லாத்தையுமே நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்லணும்.
மீனாட்சி நகர்ல வந்து அஞ்சு பிளாட் பத்திரம் போட்டிருக்கேன். இன்னும் அஞ்சு பிளாட் அடுத்த வாரம் பத்திரம்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி
பிளாட் அதுக்கு முன்னாடி இருபத்தி இருபத்தி ஏழு பிளாட் முடிச்சிருக்கேன்.
மொத்தமா
மொத்தமா முப்பது பிளாட் முப்பத்தஞ்சு பிளாட் முடிச்சிருக்கேன்.
முப்பத்தஞ்சு பிளாட் முடிச்சிருக்காங்களா சார்? இதுல உங்களுக்கு எத்தனை பிளாட்?
எனக்கு வந்து வழுதூர்ல ரெண்டு, சோமநாதபுரத்துல ஒண்ணு.
இருங்க, லிஸ்ட் ரொம்ப நீளமா போகுது, எழுதிக்கிறேன்.
டைம்
டைம் இல்ல.
வந்து அஞ்சு பிளாட் எனக்கு இண்டிவிஜுவலா அஞ்சு பிளாட் வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கும் தனியா, அது இல்லாம நீங்க இதெல்லாம் வைத்து கொடுத்துருக்கீங்க. Super super. So எத்தனை வருஷ காலமா நீங்க இதுல இருக்கீங்க?
Two years.
Two years two years தான் இருக்கீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து விஆர் லேண்ட் ப்ரொமோட்டர் சார்பாக நாங்க வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you so much sir. உங்க அணியோட பேர்?
அணியோட பேர் வந்து சூரியன் அணி.
சூரியன் அணி.
எப்பவுமே பிரகாசமா இருக்கும்.
அதான் சார்.
நம்ம டீம்ல உள்ளவர் அவர் சார்.
ஆஹா, சரி சரி சரி.
ஜாம்பவான் அவரு.
சரி, இல்ல இல்ல சார், டைம் இல்ல.
ஓகே, எத்தனை வருஷமா நீங்க வந்து இந்த இதுல இருக்கீங்க?
கம்பெனி ஆரம்பிச்சது
ஆரம்பிச்ச சூப்பர் சார். எத்தனை பிளாட் முடிச்சிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஒட்டுமொத்த டீம்ல இருந்து, அதாவது தவணை பிளாட்ல மட்டும் ஒரு நூத்தி ஐம்பது பிளாட் முடிச்சிருக்கோம். இருபத்தேழு பிளாட் கேஷ் பிளாட் முடிச்சிருக்கோம்.
ஓகே, ஓகே சார், வாங்க சார், வாங்க.
கை தட்டலாமே கொஞ்சம். Thank you, thank you sir, thank you.
Lions அணி தலைவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊர் திரு துறையூர்.
வணக்கம் சார், உங்களுடைய டீம் பேரு? Lions team. அப்படியே சிங்கம் மாதிரி கர்ஜிப்பீங்க. சார், எத்தனை பிளாட் முடிச்சிருக்கீங்க இது வரைக்கும் ஓவரால்?
நம்ம ரெடி கேஷ் ஒரு அறுபது பிளாட் முடிச்சிருக்கோம் மேடம். இஎம்ஐல இந்த மாசம் இலக்கு ஒரு இரநூறு பிளாட் முடிச்சிருக்கோம்.
Super sir, super super. Thank you sir, thank you.
வாங்க வாங்க வாங்க, டைம் இல்ல, வாங்க சீக்கிரம் வாங்க. கை உங்களுக்கு.
வணக்கம் வணக்கம். மைக் சோ உங்க அணியோட பேரு?
அணிங்க டக்குன்னு.
கேப்டன் அணி. ஓ,
உங்க கேப்டன்.
சரி மேடம்.
ஓஹோ, சூப்பர். எத்தனை வருஷமா இந்த டீமோட இருக்கீங்க? ஆரம்பிச்சது வந்து எத்தனை பிளாட் முடிச்சிருப்பீங்க? Super super.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
Jasmine sir, வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க.
வணக்கம் சார், உங்க டீம் பேரு?
Jasmine team.
Jasmine team தான். நல்லா வாசமா இருப்பீங்க நீங்க. சோ எத்தனை பிளாட் சார் நீங்க முடிச்சிருக்கீங்க?
ஒரு ஐம்பது பிளாட் முடிச்சிருக்கோம் டீம் வைஸா. இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு நூத்தம்பது பிளாட் முடிச்சிருக்கோம் மேம்.
Super super. எத்தனை வருஷமா இந்த டீமோட இருக்கீங்க?
கம்பெனி ஆரம்பிச்சது நாலு வருஷமா இருக்கும் ma'am.
Very good, very good, super sir. உங்க டீம் பேரு?
என்னுடைய டீம் பேர் சாய்ராம்.
சாய்ராம் டீம். ஓ, சாய் பாபா, சூப்பர். எத்தனை பிளாட் முடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் மாச தவணையில இருநூத்தி ஐம்பது பிளாட் முடிச்சிருக்கேன். ரெடி கேஷ் பிளாட்ல நூத்தி ஐம்பது பிளாட்.
ஏ அப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எத்தனை வருஷமா நீங்க இங்க அசோசியேட் இருக்கீங்க?
நான் இந்த கம்பெனியில பதினேழு ஆண்டுகளா இருக்கேன்.
Super sir, super. Thank you sir, thank you, thank you.
Thanks, thanks sir. அடுத்து ஹாப்பி அணி தலைவர் வாங்க.
Happy. ஹாப்பியா இருக்காரு பார்த்தாலே.
எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பாரு. இந்தாங்க.
சார் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சீரியல் பாப்பேன்னு சொல்லி.
இல்ல இல்ல, அவர் சீரியல் தான் பாக்குறாரு.
இல்லனா இவ்வளவு முடிச்சிருக்க முடியும். அவர்கிட்ட கொடுங்க, நான் கேக்குறேன்.
அது, அது முக்கியம், அது
கொடுங்க, நான் கேக்குறேன். என்ன நீங்க வந்து அப்படி கிண்டல் பண்றீங்க அவரை? நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்ன மேட்ரு வருதுன்னு இப்ப நியூ வெப்சைட்ல ஒரு சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. ஒ- ஒட்டுமொத்த ஸ்டேட்டை முடிக்கிறீங்க. இருபத்தி ஒண்ணாம் தேதி கொடைக்கானல் ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம், சரிங்களா? இவங்க அணிக்கு மட்டும்.
மட்டும்.
ஆ, ஓஹோ.
அதனால எப்படிங்கறத அவங்க வாயால கேட்போம். ரெண்டு ஜாப். முதல்ல இவர் சேக் நண்பர் சேக், ஆ, வாங்க.
இல்ல.
சோ உங்க நீங்க ரெண்டு பேரும் ஒரே- ஒரே team. So happy team, super. அதான் கொடைக்கானல் கூட்டு போயிருக்கீங்களா சார்? ஹாப்பி டீம்னு.
ஹாப்பிக்கு வாங்க, மகிழ்ச்சியா இருங்க, அவ்வளவுதான்.
சூப்பர்.
எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆ, என்ன என்ன- என்ன பண்றீங்க இப்ப? என்ன பண்றீங்க சொல்லுங்க. ஆ.
இப்ப எத்தனை பிளாட் நீங்க முடிச்சிருக்கீங்க, அத பத்தி சொல்லுங்க.
ஒரு பத்து பிளாட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன் மேடம். இன்னும் ஒரு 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 வார டயத்துக்குள்ள மீதி இன்னும் ஒரு பத்து பிளாட்டு பண்ணி அட்வான்ஸ் பண்ணிடுவோம்.
டோட்டலா முடிச்சிருப்பேன்.
டோட்டலாக முடிச்சிருவோம்.
Super sir, super. எத்தனை வருஷமா நீங்க சாரோட அசோசியேட் ஆயிருக்கீங்க?
சாரோட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்து எனக்கு சாரை தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா சாரோட நெட்ஒர்க்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எல்லாருமே சார் கூட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா இருக்காங்க. எல்லாத்துக்குமே வயசாகி போச்சு. ஆனா அவர் மட்டும் எப்பவுமே இருக்காப்ல.
யூத்தா இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஏன்னா ஹாப்பி டீம் கூட இருக்குல்ல, அதனாலதான் ஹாப்பியா இருக்காரு அவரு.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுக்க போயிருந்தோம். வயசு எத்தனைன்னு கேட்டாங்க. இங்க நாற்பதுன்னு சொன்னாரு. அவருக்கு தான் டெஸ்ட் எடுக்க போனா நான் கையை நீட்டினேன், எனக்கு ப்ரெஷர் கூடிருச்சு. அவருக்கு நாற்பது வயசுன்னு சொல்லவும்.
சத்தியமா நாற்பது வயசா சார்?
கை கை தட்டுங்க.
சத்தியமா சார்?
நாற்பது, நாற்பது.
சரி.
Okay, thank you.
Thank you, thank you sir. வணக்கம். உங்க டீம் பேரு சார்?
நம்பர் ஒன் அணி.
சோ நம்பர் ஒன் அணி இல்லையா? சோ எத்தனை பிளாட் நீங்க இது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க சார்?
ரெடி கேஸ்ல நூத்தி எழுபது பிளாட், தவணையில ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு பிளாட்.
சூப்பர்.
ஆமா, எல்லாமே நம்பர் ஒன்னு தான். இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இன்னைக்கு இந்தியாவுல எடுக்க போனா number one.
All the best. இன்னும் நிறைய பிளாட் நீங்க வந்து புக் பண்ணணும். வாங்க சார், நீங்களும் நம்பர் ஒன் தானா? ஆமா சார். நீங்க எத்தனை?
முதல் அவர் டீம் தான் முதல் பைக் சாதனையாளர்.
பைக் சாதனையாளர்.
முதல் பைக் சாதனையாளர்.
ஓஹோ.
எழும்பூர்ல வந்து ஆயிரத்தி முந்நூறு பிளாட் போட்டாங்க.
ஆ.
இருபது பிளாட் யார் முதல்ல முடிக்கிறாங்களோ அவருக்கு ஒரு பைக் கொடுத்தாங்க.
ஆ.
அது நானே முதல்ல.
Okay sir, thank you thank you thank you thank you thank you. வாங்க வாங்க.
Super sir. இந்த மாதிரி அடுத்து கார் போட்டி வைப்பாங்க, அப்பயும் முடிச்சிருங்க சரியா? Thank you thank you.
உற்சாகத்தோடு அர்ச்சனா மேடத்துக்கு மிகப்பெரிய பாராட்டுகள்.
Thank you thank you sir.
வாழ்த்துக்கள்.